பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வித்ரியா ஷரீஃபினுடைய 23வது நாளான இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து நான் அறுக்கப்பட இருந்த இரண்டு பேர்களுடைய மகன் என்று சொன்னார்கள். அதை பற்றிய ஒரு விஷயத்தை இந்த வித்ரியா ஷரீஃபிலே இன்றைய தினம் பாடி காட்டுகிறார்கள். ஹுவ இப்னுல் ஃபிதா முஸ்தில் யதம் முன்ஜிஹுன் நிதா முனீலுல் ஜூதா முர்வி ஸதா அஸலுன் நதா ஷஃபீஉன் கதா கைஸன் கதா நிஅம முஸ்னதா லிசானுல் ஹுதா பத்ரும் பதா ஃபாயிதுன் நதா முபீதுல் ஐதா வாக்கிர்ரதா வமுசிலு ஸலாத்தும் வ தஸ்லீமும் வ அஸ்கா தஹியதி على من له عند الإله نزول. எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், ஹுவபுல் ஃபிதா முஸ்தின் ஜதா முஞ்சிஹுன் நதா. அதாவது ஹுவபுல் ஃபிதா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து சொல்லும் பொழுது நான் யார் என்று சொன்னால் அனபுல் ஜபீஹைன், நான் அறுக்கப்பட இருந்த இரண்டு பேருடைய மகன் என்று சொன்னார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாரான இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் வருகிறார்கள். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அறுத்து குர்பான் கொடுக்கும்படி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அது ஹஜ்ஜி பெருமானுடைய சம்பவத்தில் வரும், எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். அப்போ அறுக்கப்பட இருந்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுக்கு பதிலாக அல்லாஹ் ஆட்டை அறுத்து குர்பான் கொடுக்க சொன்னான். அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். எனவே முதலாவது தந்தை என்ற வகையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பதிலாக ஆடு அறுக்கப்பட்டது. பிறகு அந்த வம்சத்தில் அப்படியே வந்த அப்துல் முத்தலிப் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவுடைய வாப்பா அப்பா அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு கனவை கொடுக்கிறான். அவர்கள் கனவு காண்கிறார்கள், அப்துல் முத்தலிபே நீங்கள் ஜம்ஜம் கிணறை தோண்டுங்கள், அதை வெளியாக்குங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலடியால் வந்த அந்த ஜம்ஜம் கிணறு அப்துல் முத்தலிப் அவருடைய காலம் வருகின்ற பொழுது அது எந்த இடத்துல இருக்கிறது தெரியாமல் அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. அப்போ அல்லாஹ் தாலா கனவுல அப்படி சொன்னான், அதை தோண்டுங்கன்னு சொல்லி. இவங்களும் தோண்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. எங்க எவ்வளோ தோண்டியும் கிடைக்கல. அப்போ அவங்க ஒரு நேர்ச்சை வச்சாங்க அல்லாட்ட. அந்த காலத்துல ஜாஹிலியா காலத்துல அப்படி ஒரு நேர்ச்சை இருந்தது வழக்கத்துல. யா அல்லாஹ், நீ எனக்கு 10 ஆம்பளை பிள்ளைகளை தந்தா அந்த ஒரு அதுல 10வது பிள்ளையை நான் என்ன செய்வேன், எனக்கு உனக்காக நான் அறுத்து பலியிடுவேன். அது எப்பன்னு சொன்னா இந்த கிணறை நீ எனக்கு காட்டி தந்தா என்று சொன்னான்.
அப்போ அந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் அந்த நேர்ச்சியை வச்சுட்டு கிணறு தோண்ட ஆரம்பித்தாங்க. கிணத்தினுடைய சுவர் அவர்களுக்கு வெளிப்பட்டது. அப்போ அந்த இடத்துல உடனடியாக குறைஷிகள் ஒன்று கூடி சொன்னாங்க, என்ன நாங்களும் சேர்ந்து இந்த விஷயத்துல பங்கெடுப்போம் என்று சொல்லி அப்துல் முத்தலிப் அவங்களோட சண்டை போட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் குறைஷிகள் ஒரு ஆள் சொன்னார், என்ன நீங்கள் மட்டும் இந்த கிணறை தோண்டி நீங்கள் தான் அந்த கிணத்தை தோண்டினவர் என்று சொல்லி சிறப்பு பேருக்கு ஆளாக போறீங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டனால அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு ரொம்ப மனவருத்தமாக போச்சு. அப்போ அப்துல் முத்தலிப் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த நேர்ச்சியை அப்போ வச்சாங்க. யாரெல்லாம் அந்த இடத்த எனக்கு காட்டி தந்தா நான் தோண்டுவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாஹ் தாலா அவர்களுக்கு காட்டி கொடுத்தான். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, 30 வருஷத்துக்குள்ளே அவங்க 10 ஆம்பளை பிள்ளைகள் பிறந்தாங்க. அந்த 10 ஆம்பளை பிள்ளையில 10வது பிள்ளை தான் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க. அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா. அவங்க மேலே அப்துல் முத்தலிப் அவங்க ரொம்ப பாசமாக இருந்தாங்க. இப்போ நேர்ச்சியை நிறைவேற்றணுமா இல்லையா? அப்போ நிறைவேற்றியதுக்காக என்ன செய்கிறாங்க, 10வது பிள்ளை அப்துல்லா ரலியல்லாஹு அவங்கள என்ன செய்கிறாங்க, கௌபத்துல்லா கிட்ட அறுக்கத்துக்காக கூட்டிட்டு போகிறாங்க. அப்போ குறைஷிகள் சொன்னாங்க, இந்த மாதிரி வேலை செய்ய வேண்டாம், இப்படி நீங்கள் செஞ்சால் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எங்களை பிள்ளையிலேருந்து ஒவ்வொரு பிள்ளையா படி கொடுக்க வேண்டி வரும், அது தொடராக வந்து கொண்டு இருக்கும், அதனால விஷயத்தை மாற்றுங்கன்னு சொல்லி ஜோசியக்காரன்ட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த காலத்துல ஜோசியக்காரன்ட்ட போனாங்க. ஜோசியம் பார்க்குறது இஸ்லாத்துல ஹராம். அப்போ ஜோசியம் பார்க்குறது அந்த காலத்துல கூட்ட போகிறதுல அந்த ஜோசியக்காரர் ஒரு பொம்பளை சொன்னா, நீங்க என்ன செய்யுங்க, அப்துல்லாவா அல்லது 10 ஒட்டகமான்னு சொல்லி 2 சீட்டு குலுக்கி போடுங்க. ஒன்று ஒரு துண்டுல அப்துல்லான்னு போடுங்க, இன்னொரு துண்டுல 10 ஒட்டகம்னு போடுங்க. இப்படி சீட்டு குலுக்கி சீட்டு குலுக்கியே பாருங்க. எப்போ 10 அல்ல அந்த ஒட்டகம் என்று வருவதோ, ஒட்டகம் தான் கொடுக்க வேண்டும், அப்துல்லாவை கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி வருகிறதோ அப்போ ஒட்டகத்தை கொடுங்கன்னு சொல்லி போட்டாங்க. அப்போ ஒரு துண்டில் அப்துல்லான்னு போட்டாங்க, இன்னொரு துண்டில் 10 ஒட்டகம்னு சொல்லி எழுதி குலுக்கி போட்டால் அப்துல்லான்னு தான் வந்துச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை போடுங்க அப்படின்னு சொல்லி போனது, அப்போ மறுபடியும் அப்துல்லான்னு தான் வந்துச்சு, அப்துல்லா குர்பா கொடுங்கன்னு தான் வந்துச்சு. 10 ஒட்டகமா அப்துல்லாவா, அதே போல் அடுத்த தடவை 10 ஒட்டகமா, அதாவது 20 ஒட்டகமா அப்துல்லாவா, இப்படியே 10 9 தடவை போட்டாங்க. அதாவது அப்துல்லாவா 30 ஒட்டகமா, அப்துல்லாவா 40 ஒட்டகமா, இப்படியே போய் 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 90 வரைக்கும் வந்துச்சு. கடைசியாக அப்துல்லாவா 100 ஒட்டகமாண்டு வந்த நேரத்தில் 100 ஒட்டகம்ன்றது வந்தது 10வது தடவை. அப்போது அவங்க சொன்னாங்க, 9 தடவை அப்துல்லாவோட பேரு தான் வந்தது, இப்போ ஒரு தடவை தான் 10 100 ஒட்டகம்னு வந்திருக்கு, எதுக்கு இன்னொரு 2 தடவை கூட்டி போட்டு பாருங்களேன்னு சொல்லி மறுபடியும் அந்த சொக்கட்டான்னு சொல்லி உருட்டி போட்டு பார்த்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து 3 தடவையும் 100 ஒட்டகம்ன்றே வந்தது. அப்போ 100 ஒட்டகத்தை என்ன செஞ்சாங்க, பங்கு அந்த அறுத்து குர்பா கொடுத்தாங்க. அப்போ அப்துல்லா ரலியல்லாஹு அவங்களும் அறுக்கப்பட இருந்தவங்க தான் 100 ஒட்டகத்தால் அவங்க தப்பிக்கப்பட்டவட்டாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சரியா போச்சு. நான் அறுக்கப்பட இருந்த 2 தகப்பனார்களும் மகன் என்ன, முதலாவது வம்சத்து மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கப்பட இருந்தாங்க, ஆடு குர்பா கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க அறுக்கப்பட இருந்தாங்க, 100 ஒட்டகத்துக்கு சமமாக அவர்கள் 100 ஒட்டம் அறுத்து கொடுக்கப்பட்டாங்க. அப்போ அதை குறித்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அறுக்கப்பட இருந்த 2 பேருடைய மகனார்னு சொன்னாங்க. அடுத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள், முஞ்சிகுன் நிதா, அதாவது மனிதர்களுக்கு நியமத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முனீலுல் ஜிதா, கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். முருவி சதா, அவர்கள் யார்? தாகத்தில் இருப்பவர்களுக்கு தாகம் தீர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அசலுன் நதா, சில தேசங்களுக்கு வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழையை போன்ற தேனை போன்றவர்களாக இருக்கிறார்கள் என்கிறார்கள். ஷஃபியுன் கதா கைசன் கதா நிஅம முஸ்னதா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நாளை கியாமத் நாளை பாவிகளுக்காக மன்றாட்டம் செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடி சுவர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல நியமத்தை கொடுப்பவர்கள் அவர்கள் மிகவும் சிறந்தவர்கள் என்பதையும் இதிலே சொல்கிறார்கள். லிசானுல் ஹுதா, நேர்வழியுடைய நாவு அவர்கள் தான் என்றும் சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தான் இந்த உலகத்துக்கு நேர்வழி பரப்பப்பட்டது. பத்ரும் பதா ஃபாயிலுன் நதா, இப்படிப்பட்டது வானத்திலே வரக்கூடிய அந்த பரிபூர்ணமான சந்திரனை போன்ற அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் முபீதுல் இதா வாக்கிர் ரதா வமுசீலு, அதாவது பகைவர்களை அழிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அழிவை தரக்கூடிய விஷயங்களிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளை பற்றி இதிலே பாடுகிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் முந்தைய வித்ரியா ஷரீஃபினுடைய விளக்கத்துகளிலே நாங்கள் சொல்லிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய விஷயங்கள் வித்ரியாவுடைய விளக்கங்களை நாம் அதை பற்றி இன்னும் சில விஷயங்களை சொல்ல இருக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை பற்றி. எனவே இது போன்ற மஜ்லிஸ்களில், வித்ரியா ஓதக்கூடிய மஜ்லிஸ்களில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும், நாங்களும் கலந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை பற்றி பேச வேண்டும். நிறைய ஜும்மா பள்ளிகளில் நாங்கள் பார்த்திருக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு தன்மைகளை பேசுவதே கிடையாது. அவங்களால் சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் பேசுவாங்க. தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, ஜக்காத்தை பற்றி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனித்தன்மையை பற்றி பேசவே மாட்டாங்க. அதுவும் காரணம் என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவர்களை பற்றி நாம எதுக்கு சிறப்பாக பேசணும், அவங்க நம்மளை போல சாதாரண மனிதர் தான் என்பதற்காக பேச மாட்டாங்க. குறிப்பாக ரபியுல் அவ்வல் மாதத்துல வந்தா கூட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்துல கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு தன்மைகளை பேசவே மாட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த தனித்தன்மைகளை பற்றி பேசவே மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி மட்டும் சும்மா லேசா பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வெறுப்பு. ஏன்னா பல இயக்கங்கள் சுன்னத் வல் ஜமாத் அல்லாத மற்ற எல்லா பள்ளிவாசலிலும் மற்ற எல்லா மௌலவிமார்களும், சுன்னத் ஜமாத் அல்லாத மற்ற எல்லா மௌலவிமார்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்ப, ஒரு பொறாமையை உள்ளத்துல வச்சுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. வெளியில மௌலவிமார்களுமா இருந்ததுக்கு அவர்கள் உண்மையான மௌலவிமார்கள் இல்லை, முனாஃபிக்குத்தனமாக தான் நடந்து கொண்டு போகிறார்கள். நபிகள் நாயகம் சில பள்ளிவாசல் இருக்கு, நாங்களும் எங்களோட பள்ளியில மௌலுது ஓதுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுது ஓதுவோம்னு சொல்லி மௌலுதுல ஓதுவாங்க. ஆனா ஓத தெரியாம ஓதுவாங்க. பயானுக்கு யாரை கூட்டிட்டு வர்றது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனித்தன்மைகளை சிறப்புகளை பற்றி பேச தெரியாதவங்களை கூட்டிட்டு வந்து அவங்களோட வாழ்க்கை அவங்க எப்படி வாழ்ந்தாங்கிறத தான் பேசுவாங்க. அதைத்தானே ஒவ்வொரு ஜும்மான பேசுறீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாதத்துக்குள்ள அவங்களுடைய சிறப்பு தன்மைகளை பேசலாதா? உங்களுடைய ஊர்லயும் இப்படி நடக்கிறதா என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுடைய ஊர்லேயும் பள்ளி ஜும்மா பள்ளியிலும் இப்படியெல்லாம் பேசப்படலைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு தன்மைகளை, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தனித்தன்மைகளை பேசக்கூடிய தெரிந்த நல்ல மூலைமார்களை கூப்பிட்டு உங்களுடைய ஊரில் உள்ள மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சிறப்பை பற்றி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தனித்தன்மைகளை பற்றியெல்லாம் மக்களுக்கு அறிவிப்பு கொடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எங்களுக்கு நல்லொரு பாலிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெற்ற நல்ல கூட்டத்தில் என்னையும் உங்களை சேர்த்துக் கொள்வானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.